தமிழகத்தில் புயல். தமிழகமே தத்தளிக்கிறது. அடிக்கிறது ஃபெஞ்சல் புயல். தினமும் துடிக்கிறது மக்கள். இடிகிறது குடிசை வீடுகள். தமிழகமே தண்ணீரில், மக்கள் எல்லாம் கண்ணீரில். குடித்திடுங்கள் சூடான நீரை, இல்லை வந்திடும் ஜுரம் பாரு. வீட்டினுள்ளே வருகிறது நீரு. வீதியிலே சுற்றுது படகு பாரு. மாடியைத்தான் எட்டி பாரு. மக்கள் கூட்டம் நிறைந்தது பாரு. கடல் அலை போல வீதியில் நீரு. கடந்து செல்வது மனிதன் தான். இங்கே துடிப்போடு உள்ளவர் கூட செயலற்று நிற்கிறார். ஒவ்வொரு நாளும் வாழ்க்கை இங்கே தண்ணீரில் மூழ்கியபடி. நாள் முழுவதுமே முகத்திரை மறைத்து முக்காடு போட்டிடும் வசதியான மனிதர்கள் ஏராளம். மனசுக்குள் இல்லை தாராளம். கவிஞர் ந. முருகேசன், ஓசூர். கவிதையை படியுங்கள், பாருங்கள். மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.